நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். இன்று 1/1/2025 வருடத்தின் முதல் நாள். இந்த ஆண்டு சாந்தியும் சமாதானமும் சௌபாக்கியமும் நிறைந்த ஆண்டாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் உலகவாழ் மக்கள் 2025ஆம் ஆண்டை வரவேற்றனர். தவறவிட்ட சாதனைகளை மீண்டும் நாட்டுக்கு வென்று கொடுக்க அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் ஜனாதிபதி உறுதி. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் இன்று ஆரம்பம். சீனாவுடன் தாய்வான் இணைவதை எவராலும் தடுக்க முடியாது என ஜனாதிபதி ஷி ஜின்பிங் அறிவிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மலர்ந்திருக்கும் ஆங்கில புத்தாண்டுக்கு ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோர் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
அனைவருக்கும் வளமான நாடு, அழகான வாழ்வை பெற்றுக் கொடுப்பதற்காக புதிய மனப்பாங்குகளை மேம்படுத்தி புதிய உறுதிப்பாடுகளை மனதிற்கொண்டு சகோதரத்துவத்துடன் முன்னோக்கி வருவதற்கு 2025 புதுவருட உதயத்துடன் சிறந்த வாய்ப்பு உருவாகி இருப்பதாக தாம் உறுதியாக நம்புவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சுதந்திரத்தின் பின்னர் இலங்கை வரலாற்றில் முதற் தடவையாக மக்கள் நேய அரசாங்கத்தை உருவாக்கி அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து அபிவிருத்தி அடைந்த இலங்கை பற்றிய கனவை நனவாக்கும் வாய்ப்பு அனைவருக்கும் கிட்டியுள்ளதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். புது வருடத்தை முன்னிட்டு வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நூற்றாண்டின் தவறுவிட்ட சாதனைகளை மீண்டும் நாட்டுக்கு வென்று கொடுக்கவும் மக்களின் கனவுகளை நனவாக்கவும் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டில் மேலும் வீரியத்துடனும் உறுதியுடனும் அர்ப்பணிக்க நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் என்ற அடிப்படையில் பொருளாதாரம், தொழில்துறை மற்றும் கல்வி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய துறைகளின் ஊடாக நாட்டை கட்டி எழுப்புவதில் தாம் கடமைப்பட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு பிரஜையும் இனம், பாலினம் அல்லது மதம் என்ற பேதங்களை கடந்து அமைதியான, சுதந்திரமான, கண்ணியமான மற்றும் பரிபூரமான வாழ்க்கையை வாழக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்குவதே தமது நோக்கமாகும் எனவும் பிரதமர் தனது வாழ்த்து செய்தியில் கூறியுள்ளார். முன்னேற்றம் அடையும் உறுதியுடன் 2025ஆம் ஆண்டில் காலடி எடுத்து வைக்க அனைவருக்கும் பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். அத்துடன் புத்தாண்டை வெற்றியுடன் ஆரம்பிப்பதற்கும் நாட்டிற்கு நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்குவதற்கும் தம்முடன் இணையுமாறு புத்தாண்டை வரவேற்கும் இந்த தருணத்தில் பிரதமர் அனைவருக்கும் அழைப்பு விடுத்துள்ளார்.
நாட்டின் தற்போதைய சவால்களை சரியாக அடையாளம் கண்டு எதிர்காலத்தை வலுப்படுத்துவோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தமது வாழ்த்து செய்தியூடாக அழைப்பு விடுத்துள்ளார். எமது தாய்நாடு தற்போது எதிர்கொள்ளும் சவால்களை சரியாக அடையாளம் கண்டு அவற்றை வெற்றி கொள்ள தேவையான ஆற்றல், வலிமை மற்றும் தொலைநோக்குடன் செயற்பட புது வருடத்தில் அனைவரும் உறுதிபூண வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலத்தை போன்று குறுகிய இன மத கருத்துக்களால் பிளவுபட்ட அரசியல் திட்டங்கள் மீண்டும் தலை தூக்காமல் இருப்பது மிக முக்கியம் எனவும் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார்.
2025ஆம் ஆண்டு ஆங்கில புது வருடத்தை இலங்கை மக்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். புத்தாண்டை வரவேற்கும் நோக்கில் தேவாலயங்களில் விசேட புத்தாண்டு நள்ளிரவு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. கொழும்பு கொட்டாஞ்சேனை புனித லூசியாஸ் தேவாலயத்தின் நள்ளிரவு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. யாழ் புனித மரியன்னை ஆலயத்தின் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரர் திரு ஜஸ்டின் ஞானபிரகாசம் ஆண்டகை தலைமையில் கூட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. மன்னார் மறைமாவட்ட ஆயர் கலாநிதி எமானுவல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் மன்னார் புனித செபஸ்டியர் பேராலயத்தில் நேற்றிரவு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. கிளிநொச்சி புனித திரேசாள் பேராலயத்தின் கிளிநொச்சி பங்குத்தந்தை ஆண்டனி வின்சென்ட் சில்வெஸ்ட்ரதாஸ் தலைமையில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. கிளிநொச்சி 155ஆம் கட்டை புனித அந்தோணியார் ஆலயத்திலும் விசேட புத்தாண்டு நள்ளிரவு ஆராதனைகள் நடைபெற்றன.
என்றும் உள்ள தந்தை என இரக்கங்களை நம் பாவங்களை மன்னித்து.
கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டம் இன்று ஆரம்பமாகின்றது. நாட்டின் அனைத்து துறைகளையும் உள்ளடக்கி நடைமுறைப்படுத்தப்படும் வகையில் இந்த வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வை ஜனாதிபதி செயலகத்தில் இன்று காலை நடத்த திட்டமிட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெறவுள்ளது. இதன்போது கிளீன் ஸ்ரீலங்கா உத்தியோகபூர்வ இணையதளம் அறிமுகம் செய்யப்படவுள்ளது.
ஒழுக்கமான நாட்டை கட்டி எழுப்புவதற்காக அனைத்து பிரிவுகளையும் உள்ளடக்கும் வகையில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு தெரிவிக்கின்றது. புது வருட ஆரம்பத்தை முன்னிட்டு அனைத்து அரசு நிறுவனங்களிலும் இன்று உத்தியோகபூர்வ நிகழ்வுகளை நடத்துமாறு அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், அரசு கூட்டுத்தாபனங்கள் மற்றும் சட்ட ரீதியான சபைகளின் தலைவர்கள் ஆகியோருக்கு புதிய வருடத்தில் கடமைகளை ஆரம்பிப்பது தொடர்பில் சுற்றறிக்கை ஊடாக அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தை அங்குரார்ப்பணம் செய்யும் தேசிய நிகழ்வை அனைத்து அரசு மற்றும் தனியார் இலத்திரனியல் ஊடகங்கள் ஊடாக ஒளிபரப்புவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் அனைத்து அரசு நிறுவனங்களின் ஊழியர்களும் இதனை பார்வையிடும் வசதியை ஏற்படுத்திக் கொடுக்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு சித்தாண்டி பகுதியில் காட்டு யானை தாக்கியதில் குழந்தையொன்று காயமடைந்துள்ளது. மட்டக்களப்பு சித்தாண்டி 4 கிராம சேவக பிரிவுக்குட்பட்ட உதயன் மூலை சித்தாண்டி முச்சந்தி பகுதியில் இன்று அதிகாலை நுழைந்த காட்டு யானை வீடுகளுக்கு சேதம் ஏற்படுத்தியுள்ளது. இதன்போது காட்டு யானை தாக்கியதில் வீட்டுக்குள் இருந்த ஒரு வயது குழந்தை காயங்களுக்குள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த குழந்தை மாவடிவேம்பு பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மட்டக்களப்பு மாவட்ட வனஜீவராசிகள் திணைக்களம் மற்றும் கிரான் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் இணைந்து யானையை விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். உலக அரங்கில் ஆங்கில புத்தாண்டு இவ்வாறு வரவேற்கப்பட்டது.
A journey into 2025, New Year's celebration.
மத்திய பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள கிரிபட்டி தீவில் 2025 ஆங்கில புத்தாண்டு முதன் முதலாக மலர்ந்தது. நியூசிலாந்திலும் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு இவ்வாறு வரவேற்கப்பட்டது.
It was a breathtaking sight, marking the start of 2025. Yet,
அமெரிக்கர்களாலும் ஆங்கில புத்தாண்டு கோலாகலமாக வரவேற்கப்பட்டது.
துபாயிலும் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் களைகட்டியுள்ளன. ஹாங்காங், மலேசியா, தாய்வான் உள்ளிட்ட நாடுகளிலும் மக்கள் இவ்வாறு புத்தாண்டை வரவேற்றனர். ஆஸ்திரேலியாவிலும் புது வருடத்தை மக்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். ஐக்கிய அரபு ராஜ்யத்திலும் ஆங்கில புத்தாண்டு இவ்வாறு வரவேற்கப்பட்டது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.